பாரம்பரியத்தை நீ பொருட்டாக கபூல் செய்து அருள்புரிவாயாக. ரப்பே ரஹ்மானே, நடைபெறக்கூடிய இந்த திக்ர் மஜ்லிஸை நீ பொருந்திக் கொள்வாயாக, கபூலியத்தை தந்தரு புரிவாயாக. உனது அன்வாராத்துகள் ஃபைசானுகள் இந்த சபையில் நிரம்பி வழிய கிருபை செய்வாயாக. இங்கே கலந்து கொண்ட மக்கள் அத்துணை பேரும் உனது அன்வாராத்துகள் ஃபுயூசாத்துகளை ரப்பே நிரப்பமாக அடைந்து செல்லக்கூடிய நல்ல பாக்கியத்தை தருவாயாக. எங்களுடைய பெரியார்கள் நாதாக்கள் யா அல்லாஹ் அவர்களுடைய பிள்ளைகளுக்கு ஆன்மீக பாதையில பயணிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு என்னென்ன துஆக்களை எல்லாம் கேட்டிருக்கிறார்களோ அத்துணை துஆக்களிலும் பங்கை ரப்பே எங்கள் எல்லோருக்கும் தருவாயாக. எங்களுடைய முரீதுங்கள் பீர்வாய்களுக்கு தந்தரு புரிவாயாக. எங்களுக்கு யா அல்லாஹ் உதவிக்கரம் நீட்டக்கூடிய அத்துணை மக்களுக்கும் ரப்பே நீ நிரப்பமாக தந்தரு புரிவாயாக. ரப்பே ரஹ்மானே, எந்தெந்த மக்கள் என்னென்ன ஹலாலான முராதுகளை கொண்டு எங்களிடத்துல துஆவுக்காக சொன்னார்களோ சொல்ல நாடியுள்ளார்களோ அத்தனை மக்களுடைய ஹலாலான முராதுகள் நாட்டங்களை எல்லாம் உனது ஃபதுலை கொண்டு இந்த மஜ்லிஸுடைய பரக்கத்தை கொண்டு நிரப்பி நிறைவேற்றி தந்தரு புரிவாயாக. ரப்பே ரப்புல் ஆலமீனே, படித்த பட்டதாரிகள் அவரவர்களுடைய தகுதிக்கு ஏற்ப சிறப்பான வேலை வாய்ப்புகளை நீ அமைத்து தந்தர் புரிவாயாக. ரப்பே, குடும்பங்கள்ல நிம்மதி சந்தோஷங்களை இழந்திருக்கக்கூடிய மக்களுக்கு நிம்மதி சந்தோஷத்தை கொடுப்பாயாக. ரப்பே ரஹ்மானே, கணவன் மனைவிக்கு மத்தியிலே, பெற்றோர் பிள்ளைகளுக்கு மத்தியிலே, சகோதர சகோதரிகளுக்கு மத்தியிலே, சம்பந்தபுரம் சம்பந்தபுரத்துக்கு மத்தியிலே, தெருவாசிகள் ஊர்வாசிகளுக்கு மத்தியிலே, ஒருவர் பிறருக்கு மத்தியிலே உண்மையான அன்பு பாச நேச பிணைப்புகளை ரப்பே நீ ஏற்படுத்தி அருள்புரிவாயாக. ஒருவர் பிறருக்கு மத்தியில போட்டி பொறாமைகள் விரோதங்கள் குரோதங்கள் வெறுப்புகள் கோபதாபங்களை விட்டும் ரப்பே நீ பாதுகாத்து அருள்புரிவாயாக. ரப்பே ரஹ்மானே, வாழ்க்கையில நாங்கள் இதுவரைக்கும் செய்திருக்கக்கூடிய செய்ய போகிற எல்லா நல்ல துஆக்களை அமால்களை ரப்பே நீ கபூல் செய்து அருள்புரிவாயாக. ரப்பே ரப்புல் ஆலமீனே, இரக்கமுள்ளவனே கிருபையுள்ளவனே, உலகத்தில் உண்டான தீனுடைய மதரசாக்கள் ஹான்காக்கள் மஸ்ஜிதுகள் மர்கசுகள் தீனுடைய ஸ்தாபனங்களை ரப்பே நீ பாதுகாத்து அருள்புரிவாயாக. அவைகளுக்கு அவ்வப்போது ஏற்படக்கூடிய தேவைகளை உனது ஃபதுலை கொண்ட ரப்பே நீ நிறைவேற்றி தந்தல் புரிவாயாக. ஒரு இடத்துல மஸ்ஜித் உருவாகும் என்று சொன்னால் அந்த மஸ்ஜிதை கொண்டு சுற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பு தான் ஏற்படும் என்ற நல்ல நிலைகளை மக்களுக்கு விளங்கச் செய்வாயாக. ரப்பே ரப்புல் ஆலமீனே, மஸ்ஜிதினுடைய கட்டுமான விஷயங்களிலே எந்த விதமான எதிர்ப்பான சூழல்கள் ஏற்பட வேண்டும் நீ பாதுகாத்து அருள்புரிவாயாக. ரப்பே ரஹ்மானே, எல்லா வகையிலும் நீ சுபிட்சத்தையும் செழிப்பையும் மன நிம்மதி சந்தோஷமான நிலைகளையும் எங்களுக்கும் இந்த பகுதி மக்களுக்கும் ரப்பே நீ ஏற்படுத்தி தந்தல் புரிவாயாக.
முதுகு முதுகு தான் தெரியும், பரவாயில்லையா?
ரப்பே, இந்த மஜ்லிசுடைய பரக்கத்தால் இந்த பகுதி மக்கள்ல யா அல்லாஹ் தீன் ஹயாத்தாக வேண்டும் அல்லாஹ், உன்னை திக்ர் செய்யக்கூடிய நிலைப்பாடுகள் அதிகரிக்க வேண்டும் அல்லாஹ். இங்கே கலந்து கொண்ட மக்கள் அவரவர்கள் அவர்களுடைய குடும்பத்தினிடத்தில் உன்னை திக்ர் செய்யக்கூடிய நிலைப்பாடுகள் மிகைக்க வேண்டும் அல்லாஹ், உன்னுடைய தொடர்பு அதிகமாக வேண்டும் அல்லாஹ். அதற்கு காரணமாக இந்த மஜ்லிஸை ரப்பே நீ பொருந்திக் கொள் ரப்புல் ஆலமீனே. ரப்பே இது போன்ற மஜ்லிஸ்களை எல்லாம் யா அல்லாஹ் ரப்பே எந்தெந்த மக்கள் எந்தெந்த வகையிலெல்லாம் உதவிகளை ஒத்தாசைகளை செய்து கொண்டிருக்கிறார்களோ அந்த மக்களுக்கு நீ உதவி செய்வாயாக. அவர்களுடைய ஆஃபியத்தை கொடுப்பாயாக, ஆயுசுல பரக்கத்தை கொடுப்பாயாக, தொழில்துறைகள்ல பரக்கத்தை கொடுப்பாயாக, ரிசுக்கில பரக்கத்தை கொடுப்பாயாக. இன்னும் இன்னும் அதிகம் அதிகம் திக்ரு செய்யக்கூடிய நிலைப்பாடுகள் வியாபிப்பதற்கு அவர்களுடைய பொருளாதாரங்களையும் உடல் உழைப்புகளையும் ரப்பே நீ கபூல் செய்தால் புரிவாயாக, ஏற்றுக்கொள்வாயாக. ஒண்ணுக்கு பன்மடங்கு பல கோடி மடங்கு பரக்காத்துகளை ரப்பே அவர்களுக்கு நீ கொடுப்பாயாக. ரப்பே உன்னை வணங்குகிற போது உன்னை பார்த்து வணங்கும் பாக்கியத்தை தருவாயாக. நீ பார்த்து கொண்டிருக்கிறாய் என் உணர்வோடு எங்களுடைய முழு வாழ்க்கையும் அமைத்து இன்ன அக்கிரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும் உடைய கூட்டத்தில் சேர்த்துக் கொள்வாயாக. ரப்பே ரப்புல் ஆலமீனே ஐங்கால தொழுகையை பேணுதலாக நிறைவேற்றும் நற்பாக்கியத்தை தருவாயாக. ரப்பே திக்ரு செய்யக்கூடிய நாவுகளை தருவாயாக, சுக்குரு செய்யக்கூடிய உள்ளங்களை தருவாயாக, உன் கட்டளைகளுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய உடல் உறுப்புகளை தந்து அழகு பார்ப்பாயாக. ரப்பே ரப்புல் ஆலமீனே நாங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு எட்டுக்களும், எங்களுடைய பாரம்பரியம் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு எட்டுக்களும், எங்களுடைய முரீதீன்கள் முஹிப்பீன்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு எட்டுக்களும் ரப்பே உன்னுடைய திரு பொருத்தத்திற்கு உரியதாக நீ கபூல் செய்தால் புரிவாயா. ரப்பே எப்படி வாழ்ந்தால் நீ பொருந்திக் கொள்வாய், அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ கிருபை செய்வாயாக. ஹயாத்தன் தய்யிபா என்று சொல்லப்படக்கூடிய மனமான வாழ்க்கையை நீ தந்தரு புரிவாயாக. நல்ல அமலுடைய வாழ்க்கையை தந்தரு புரிவாயாக. பாவமற்ற வாழ்க்கையை தந்தருவாயாக. பரிசுத்த வாழ்க்கையை தந்தரு புரிவாயாக. ரப்பே பிறரை பற்றிய நல்ல எண்ணங்கள் வியாபிக்கக்கூடிய வாழ்க்கையை தந்தரு புரிவாயாக. ரப்பே ஒருவர் பிறருக்கு மத்தியில பழிவாங்கும் தன்மைகளை விட்டும் காப்பாற்றுவாயாக, போட்டிகளை விட்டும் காப்பாற்றுவாயாக. குறிப்பாக இரத்த பந்த உறவுகளுக்கு மத்தியில பிளவுகள் ஏற்படுவதிலிருந்து காப்பாற்றுவாயாக. ரப்பே இந்த சமூகத்தை நீ காப்பாத்து ரப்புல் ஆலமீனே. ரப்பே உனது அன்பான பார்வையை கொண்டு பாரு நாயனே. ரப்பே உனது கருணை பார்வையை கொண்டு பாரு ரப்புல் ஆலமீனே. நீயே பொருந்திக் கொள் ரப்பே. தட்டு தடுமாறி செய்யக்கூடிய அமல்கள்ல கபூலியத்தை தா அல்லாஹ். தட்டு தடுமாறி செய்யக்கூடிய அமல்கள்ல கபூலியத்தை தா அல்லாஹ். ரப்பே இந்த சபையில உள்ளவர்களுடைய ஒவ்வொருடைய உள்ளத்தின் அடித்தளத்தில் என்னென்ன ஹலாலான முராதுகள் எல்லாம் இருக்கிறதோ அவை அனைத்து உனது முதலை கொண்டு நடைபெற்ற திக்ர் மஜ்லிஸுடைய பரக்கத்தை கொண்டு இங்கு இருக்கக்கூடிய சிறார்களுடைய பரக்கத்தை கொண்டு ரப்பே நீ கபூல் செய்தால் ஒரு நாயனே. தேவைகளை நிறைவேற்றித்தார் ரப்புல் ஆலமீனே. ரப்பே எங்களை விட எங்களுடைய தேவைகளை நீயே மிக நன்கு அறிந்தவனாக இருக்கிறாய். ரப்பே உனது ஃபضலை கொண்டு ரப்பே தேவைகளை காரியங்களை நீயே உன் புறத்திலிருந்து உன்னுடைய பேருதவியை கொண்டு நிறைவேற்றித்தா அல்லாஹ். கண்மணியான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னென்ன நலவான விஷயங்களை உன்னிடத்துல கேட்டாங்களோ அவை அனைத்தையும் எங்களுடைய ஹக்கில இந்த மஜ்லிஸுக்காக உதவக்கூடிய மக்களுடைய ஹக்கில நிறைவேற்றி தருவாயாக. கண்மணியான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னென்ன தீமையை விட்டெல்லாம் பாதுகாப்பு தேடினார்களோ அத்தனை தீமையை விட்டு முழுமையான பாதுகாப்பை எங்களுக்கும் இந்த மஜ்லிஸுக்காக உதவக்கூடிய உதவிய அத்தனை மக்களுக்கும் முழு பாதுகாப்பை நீ தந்தர் புரிவாயாக.
ரப்பே ரப்புல் ஆலமீனே, இந்த திக்ருடைய சபைகள் இது போன்று தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் வியாபிக்க வேண்டும் அல்லாஹ். நீயே கபூல் செய் நாயனே. எங்களுடைய ஷேகுனா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்ன கனவு கண்டார்களோ அவர்களுடைய பர்தாவிற்கு பிறகு அவர்களுடைய இயக்கங்கள் தேட்டங்கள் அவர்களை கொண்டு வேலை நடக்கும் என்று சொன்னார்கள். அதுபோன்ற ரப்பே ரஹ்மானே, அவர்களுடைய குலஃபாக்களை கொண்டு மரியாதைக்குரிய S.S. ஹைதர் ஹசரத் போன்ற நல்லோர்களை கொண்டு ரப்பே எங்கள் மூலமாக யார் யாரெல்லாம் ஹிலாஃபத்து பெற்றிருக்கிறார்களோ அவர்களை கொண்டு ரப்பே நீ வேலை வாங்க ரப்புல் ஆலமீனே. கபூலியத்தை தான் நாயனே. ரப்பே உலகமெங்கிலும் இந்த திக்ருடைய பணிகள் வியாபிப்பதற்கு நீ கிருபை செய் ரப்பே. ரப்பே நீ ஏற்றுக்கொள் அல்லாஹ், கபூல் செஞ்சுக்க அல்லாஹ். ரப்பே இங்கே ஒன்று கூடிய அடியார்கள் அத்தனை பேரை நீ கபூல் செஞ்சுக்க அல்லாஹ். இந்த மஜ்லிஸுடைய பரக்கத்தை கொண்டு ரப்பே கபூலியத்தை தான் நாயனே. ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய உள்ளங்களிலே நீ இருப்பாய் அல்லாஹ், எங்களுடைய உள்ளங்களிலே நீ இருப்பாய் அல்லாஹ், எங்களுடைய உடல் உறுப்புகளிலே நீ இருப்பாய் அல்லாஹ். எங்களுடைய பேச்சு, மூச்சு, பார்வை, செயல்கள் சக்கீனா என்று சொல்லப்படக்கூடிய அமைதியான நிலைப்பாடு அத்தனையும் உன்னை நினைவுபடுத்தக்கூடியதாகவே இருக்க கிருபை செய் நாயனே. திக்ரோடு வாழ்ந்து திக்ரோடு மரணிக்கும் பாக்கியத்தை நீ தந்தருபுரி நாயனே, கபூல் செய்தருபுரி நாயனே. எங்களுடைய இந்த பிரார்த்தனை கண்மணியான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆவின் பரக்கத்தாலும் உன்னுடைய கிருபை ரஹ்மத்தை கொண்டும் உனது அழகு பெயரின் பொருட்டாலும் நல்லோர்கள் நாதாக்களுடைய துஆக்களுடைய பரக்கத்தை கொண்டும் ரப்பே இந்த சபையில் இருக்கக்கூடிய சிறார்களுடைய பரக்கத்தை கொண்டும் நல்லோர்களுடைய பரக்கத்தை கொண்டும் ரப்பே நீ கபூல் செஞ்சுக்க அல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வ துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். வ ஸல்லல்லாஹு தஆலா வ சல்லம் அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணிய.